Tube Tamil வணக்கம். அடுத்து வரும் வர்த்தக போரை எதிர்கொள்வதற்கு சீனாவினுடைய புதிய ஐந்தாண்டு திட்டம் தயாராகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுடன் வர்த்தக போரானது முடிவடையும் என்று கருத முடியாது, அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனால் நீண்ட கால அடிப்படையில் அமெரிக்காவுடன் வர்த்தக போரொன்றை நடத்துவதற்கு சீனா தயாராகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா மட்டும் அல்ல, உலகின் பல நாடுகளுடன் வர்த்தக போரொன்றை நடத்துவதற்கான காலம் வேக வேகமாக உருவாகி வருகின்ற காரணத்தினால் அதை எதிர்கொள்வதற்கு சீனா எப்படி திட்டமிட்டிருக்கின்றது என்பதை உலகில் உள்ள மற்ற நாடுகளும் அறிந்து அதற்கு ஏற்ப தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சீனாவில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், எதிர்கால உலகம் எப்படி மாறப்போகின்றது, மாறுகின்ற அந்த புதிய உலகமானது எவ்வாறு சீனாவை பாதிக்கப் போகின்றது என்பதை பாமர மக்களும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சரியான நிகழ்ச்சி திட்டம் வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து உலக அறிவு மக்களிடையே மிகப்பெரிய அளவில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது சீனாவினுடைய நிகழ்ச்சி திட்டமாக இருக்கின்றது. ஒன்று தசம் ஐந்து பில்லியன் மனிதர்களை முன்னிலைப்படுத்தி இந்த திட்டம் கொண்டு வரப்படுகின்றது. சீனாவில் பரம ஏழைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்களையும் சிறந்த வாழ்க்கையை வழங்கி நடுநிலையாக வாழக்கூடிய இடைத்தர மக்களாக மாற்றுவதற்கான வேலை திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் நிறைவேற்றிவிட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பது வரையாக இந்த திட்டம் அமைந்திருக்கின்றது. பதினைந்து பிரதான பிரிவுகளை கொண்டிருக்கின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற நூறு மில்லியன் பேர்களினுடைய ஆலோசனையில் இந்த விவகாரம் வருகின்றது. பத்தொன்பது பிரதான பகுதிகள், அறுபத்தி ஐந்து உபதலைப்புகள் இந்த பதிவில் இருக்கின்றன. உலக மாற்றம் எப்படி சீனாவை பாதிக்கப் போகின்றது என்பதை கிராமங்கள் தோறும் பெரும் உரையாடலாக வகுக்க வேண்டும் என்றும் சீனா குறிப்பிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடைநிலை வருமானம் உள்ளோருடைய நாடு என்று ஒட்டுமொத்த சீனாவும் மாறியிருக்க வேண்டும் என்பது இலக்காகும். எனவே ஏழ்மை நிலையில் இருந்து மக்களை மேலே உயர்த்த போகின்றார்கள். ஆனாலும் கூட இப்பொழுது சீனா தீட்டியிருக்கின்ற ஐந்தாண்டு திட்டமானது அமெரிக்காவுடன் வர இருக்கின்ற வர்த்தக போரை வெல்வதற்கு போதியதான உட்கட்டுமானங்களை கொண்டிருக்கவில்லை என்ற கருத்து சீனாவில் நிலவி வருகின்றது. சர்க்கிள் எக்கனமி என்கின்ற ஒரு புதிய கட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏற்றுமதியை உற்சாகப்படுத்துவதோடு உள்நாட்டு வர்த்தகத்தையும் மிகச்சிறப்பாக வளர்த்தெடுப்பது இதன் நோக்கமாகும். அதேவேளை சென்ற ஆண்டு ஐரோப்பாவில் சீனாவினுடைய மின்சார உற்பத்தி கார்களுக்கு வரி விதிக்கப்பட்டதும் வரி உயர்த்தப்பட்டதும் சீனாவிற்கு பலத்த அடியாக இருக்கின்றது. ஐரோப்பாவுடன் கலந்து பேசி சீரான ஒரு வரி முறையை கொண்டு வரலாம் என்றும் அது குறிப்பிடுகின்றது. ஆனால் சீனாவினுடைய மின்சார கார்களுக்கு சீனாவினுடைய அரசின் மானியம் கிடைக்கின்ற காரணத்தினால் அந்த கார்களுடன் போட்டி போட ஐரோப்பிய கார்களினால் முடியவில்லை. எனவேதான் சீன கார்களுக்கு வரி விதித்ததாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருந்தது. இதனால் இதை எப்படி பேசி தீர்க்கப் போகின்றது சீனா என்பது தெரியவில்லை. மேலும் அமெரிக்காவுடனான வர்த்தக போரானது எப்பொழுது வரி உயரும், எப்பொழுது விழும் என்பது தெரியாமல் ஒரு ஒழுங்கற்ற முறையில் இருப்பதனால் எப்பொழுதுமே பிரச்சனை என்கின்ற இடத்திற்கு அமெரிக்காவினுடனான வர்த்தகத்தை தயார்படுத்த வேண்டி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அமெரிக்காவுடைய இத்தகைய நித்த பித்தம் சனவாதம் என்று கூறப்படுகின்ற வரி போக்கு நிலையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிபர் பதவி முடியும் காலம் வரை நீட்டிப்பு ஆகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவினுடைய திட்டம் பொருளாதாரத்தை உள்நாட்டில் சிறப்பாக வளர்ப்பதாகும். அதேவேளை தொழில்நுட்பம் இனோவேஷனாக வர வேண்டும் என்றும் இனோவேஷனின் வளர்ச்சி என்ன என்பதும் சீனாவின் நோக்கமாகும். இனோவேஷன் என்பது ஆஸ்திரியா நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு சொல். இந்த தொழில்நுட்ப சொல்லினுடைய பொருள் நாம் இதுவரை இல்லாத ஜுனிக்கான ஒரு புதிய கற்பனையை தொழிற்சாலையில் உருவாக்குகின்றோம். அந்த பொருள் எங்களுடைய கைகளுக்கு வருகின்றது. அந்த ஜுனிக்கான புதுமையை கொண்டிருக்க வேண்டும். அது உலகில் எங்கும் இல்லாததாக இருக்க வேண்டும். இத்தகைய ஒரு ஜுனிக் முறை எத்தனை வீதம் உயர்கின்றது என்று எதிர்பார்க்கின்றார்கள். இது ஜுனிக் வளர்ச்சியாகும். இந்த வகையில் எம்மால் உலக செய்திகள் தனியான புத்தகமாக சீனாவை போல Tamil மக்களிடையேயும் உலக அறிவை வளர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருப்பதும், அதுபோல புத்தகமாக வெளிவந்த நாவலை பத்திரிகை வடிவில் இந்த வாரம் மாற்றுகின்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கின்றது. இப்படி பல புதுமைகளை மாற்றுவதற்கு நாமும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் சீனா பாணியில் என்பது கவனிக்கத்தக்கது. சர்வதேச போட்டியில் மற்ற உலக நாடுகளுக்கு சீனா சரியான போட்டியாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவினுடைய இண்டஸ்ட்ரியல் பேங்க் கூறுகின்ற பொழுது அடுத்து வரும் ஐந்தாண்டு கால பகுதியில் பொருளாதார வளர்ச்சி நான்கு தசம் ஐந்து வீதமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. ஆனால் சீனாவினுடைய சமூக அறிவியல் வளர்ச்சியானது ஐந்து வீதத்தை எதிர்பார்க்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய எதிர்ப்பை சமாளிப்பதற்காக சிறப்பு படையணி போல அருகருகாக பக்கத்தில் இன்னொரு புதிய பொருளாதார நிகழ்ச்சி திட்டமும் ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறிய சிறிய தொழில்நுட்பங்களில் இனோவேஷனாக புதிய வளர்ச்சிகளை எட்டி தொட வேண்டும் என்பது சீனாவினுடைய எதிர்பார்ப்பாகும். இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரைக்கான இன்னொரு திட்டமும் தீட்டப்பட்டிருக்கின்றது. சீன பொருட்கள் என்றால் உடைந்து போய்விடும், மலிவான பொருட்கள் என்கின்ற ஒரு கலாச்சாரத்தை சீன ஏற்றுமதியானது நீண்ட காலமாக தேடி வைத்திருக்கின்றது. இதை மாற்றி அமைத்து சீன பொருட்களும் ஐரோப்பிய அமெரிக்க பொருட்கள் போல நீண்டகால பாவனைக்குரிய உறுதியான பொருட்கள் என்பதை உறுதி செய்வதற்கு ஏற்ப சீன உற்பத்திகளில் அடிநிலை மாற்றத்தை செய்ய இருப்பதும் இரண்டாயிரத்தி நாற்பது வரையான புதிய திட்டமாக இருக்கின்றது. இவ்வாறு சீனா போட்டிக்கு தயாராவது போல உலக நாடுகள் அனைத்தும் தயாராக வேண்டியது அவசியம். இது போன்ற தயார்படுத்தல் இல்லாவிட்டால் உலக சந்தையில் நாம் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய O H C H R என்னுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. காசாவில் இடம்பெற்ற போரில் இருநூற்றி பதினான்கு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது இரண்டாவது உலக மகா யுத்தம், வியட்நாம் போர், ஆப்கான் போர், யுகோஸ்லோவியா போர் போன்றவற்றில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களை விட மிகப்பெரிய அளவிலான படுகொலையாகும். இதில் கூடுதலானவர்கள் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவினரால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சரியாக ஊடகவியலாளர் என்று தெரிந்து அவர்கள் கொன்றிருக்கின்றார்கள் என்பது குற்றச்சாட்டாகும். இறந்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் பாலஸ்தீனர்கள் ஆகும். இறந்து போன இருநூற்றி பதினான்கு பேரில் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் ஆண் ஊடகவியலாளர்கள், இருபத்தி ஒன்பது பேர் பெண் ஊடகவியலாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் வழமை போல இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு இது பொய் என்று மறுத்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.